பேரரசன் ஒருவனிடம் வலிமை மிக்க யானை ஒன்று இருந்தது போர்க்களம் செல்லும் போதெல்லாம் அதன் அதன் உடல் முழுவதும் நிறைந்த மூடப்பட்டிருக்கும் இரும்பு குண்டு ஒன்று இணைக்கப்பட்டிருக்கும் போர் சமயங்களில் அந்த யானையின் துதிக்கையில் அம்பு படாமல் இருக்க துதிக்கையை நன்றாக சுற்றி வைத்துக் கொள்வதற்கு பழக்கி இருந்தான் பாகன் ஒரு நாள் போர்க்களத்தில் அரச யானை புகுந்து எதிரி படைக்கு பேரழிவை தந்தது அதன் அங்கங்களில் பொருத்தப்பட்டு இருந்த ஆயுதங்களில் ஒன்று கீழே விழுந்ததும் அதை எடுக்க அதுவரை வளைத்து வைத்து இருந்த துதுக்கியை நீட்டியது யானை இதை கண்ட பாகன் துதுக்கியின் மீது எதிரிகள் ஈட்டியை எறிவதற்குள் விரைவாக களத்தில் இருந்து அந்த யானையை வெளியேற்றி கொண்டே வந்தான் அரண்மனையில் அரசனை சந்தித்த பாகன் அரசே நேற்றைய போரில் நமது யானை போர்க்களத்தில் சுருட்டி வைத்திருந்த இனி அது போருக்கு பயன்படாது என்றான் அரசனும் அந்த யானையை இனி போரில் பயன்படுத்த வேண்டாம் என்று சொல்லிவிட்டார் மனிதர்கள் தங்கள் நாவை அடக்கும் வரையில் தான் பாதுகாப்பு இருக்கும் நன்மையும் அடைவார்கள் தேவையில்லாத இடங்களில் சுருட்டி வைத்துக் கொள்ளும் யானையைப் போல அவசியம் இல்லாத இடங்களில் தங்களது நாவை கட்டுப்படுத்த வேண்டும் நாக்கின் நீளம் மூன்று அங்குலம்தான் ஆனால் அது ஆறடி மனிதனையும் கொன்றுவிடும் வெறுப்பிலும் கோபத்திலும் மகிழ்ச்சியிலும் கூட வார்த்தைகளை அலந்து பேசுங்கள் அது நமக்கு திருப்பி வரும்போது எல்லாம் மாறிவிடும்